நான் பிரின்ஸ் பீட்டர் ஃப்ரம் இசி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரேன். ஆக்சுவலாக இனிமேல் தான் ஃபஸ்ட் ஓட் பண்ண போகிறேன். And I feel like happy தான். அண்ட் ரொம்ப நாளாக அம்மா அப்பா எல்லோரும் ஓட் போட போவாங்க. லிட்ரலி சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருக்கும். அண்டு உள்ள பூத்தில் எப்படி இருக்கும், அந்த ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கும் எல்லாம் தெரிய தெரியாது. இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன். Really I'm gonna excited about that. And யாருமே ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்ம ஒரு ஓட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு ஓட்டு எவ்வளோ வேணால் சேஞ்ச் ஆகலாம். So please ensure about.
நான் வர்ஷா எஸ்ஆர், ஐடி டிபார்ட்மெண்ட் எஸ்கேசிடிலேருந்து. இதுதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறேன். ஸோ வந்து லைக் எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்து புதுசாக இருக்கும். ஸோ நான் ரொம்ப க்யூரியஸாக இருக்கேன், என்ன ப்ராசஸ் நடக்க போகுது, எங்கே போய் எப்படி பண்ண போகிறேங்கிறது வந்து ரொம்ப க்யூரியஸாக இருக்கேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய சிப்ளிங்ஸ், எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து போய் ஓட் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். ஸோ வந்து நானும் இப்போ வந்து அதில் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கப்புறம் லைக் எந்த ஓட்டும் வந்து மேட்டர் இல்லை அப்படின்னு இல்லை, எவ்ரி சிங்கிள் ஓட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோரும் வந்து கண்டிப்பாக ஓட் பண்ணிடுங்க.
Uh, Sangamitra Sivakumar from the Department of Mechatronics. Uh, I'm really very excited and thrilled. Uh, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட் பண்ண போகிறேன். இந்த வீக் ஃபுல்லுமே வந்து ஓட்டர்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது we gain more knowledge and they spreaded more awareness on Voters Day, and I'm really very inspired on the elder peoples. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ கஷ்டம் இருந்து கூட அவங்க வந்து ஓட் பண்ணுறாங்க இப்போ வரைக்கும் to show the responsibility towards the nation. And uh, I ensure that my family and my friends uh, vote this election for the uh, Lok Sabha, and uh, I'm really very happy uh, to share this, and uh, I wanted everyone to vote for this election. Thank you.
Uh, myself Harsharuban from the Department of Electronic and Communication Engineering. நான் இந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் and this is my first time voting. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போட போகிறேன். வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் நான் ஒரு லீகல் அடல்ட்டாக என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டிங்கே நான் போட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And this voting experience is actually giving me a sense of responsibility and dignity. ஒரு லீகல் அடல்ட்டாக என்னோட கண்ட்ரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற டெசிஷன் மேக்கிங் பவர் இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்றக்கப்போ I am filled with an heightened vigilance. So என்னோட பேலட் பவரை நான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் போடுவேன்னு I am promising myself. அதே மாதிரி நான் ப்ராமிஸ் பண்ணுற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸையும் கண்டிப்பாக நான் ஓட் பண்ண என்கரேஜ் பண்ணுவேன். நீங்களும் ஓட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஓட்டிங்கை வந்து நான் வந்து ஒரு டியூட்டியாக எண்ணாமல் it I consider is as an expression of gratitude for the freedom fighters who vigilantly brought us this independent India. Independent இந்தியாவில் இருக்கும். So let us Make a contribution. Let us thank, like vote பண்ணுறப்போ let us think of our freedom fighters and be thankful and choose a leader who we really think they deserve it.
Titiksha J. Prakash from the Department of Computer Science and Business System. As I stand before you today as a first-time voter, I am filled with this uh, feeling of immense pleasure, gratitude and honor. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது, because இந்த ஒரு நாளுக்காண்டி தான் நான் சின்ன வயசுல ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். Like I have seen my parents having the in அவங்க இன் இண்டிகோ கலர் இங்க் வந்து அவங்க இண்டெக்ஸ் ஃபிங்கர்ஸில் இருக்கும். So this is my turn and I'm never gonna miss this opportunity. எனக்கு வந்து என்னன்னா, it is not like இது ஒரு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்கிறேன்னா, like it is not just ஒரு மைல் ஸ்டோன் மட்டும் கிடையாது, பர்சனல் மைல் ஸ்டோன் கிடையாது, இது ஒரு கமிட்மெண்ட், ஒரு சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம வந்துட்டு like we have to select select the leaders to shape our சொசைட்டின்றனால இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டின்றது சொல்கிறேன். And I make sure that I let myself and let the people around me, என்னோட பேரண்ட்ஸ், என் ஃபேமிலி, என் நெய்பர்ஸ் மட்டும் இல்லாமல் all my friends in my college and surroundings, கண்டிப்பாக I make sure that they will vote.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த ஓட் பண்ணுற ப்ராசஸ் நினச்சி பார்க்கும்பொழுதே. அஹ் சின்ன வயசுலேருந்தே வீட்டில் பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் ஓட் பண்ண போகும்போதே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் அந்த ப்ராசஸை நினச்சி பார்க்கும்போதே. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஓட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். I'm very excited about it. Second வந்து நான் அந்த ஓட்டிங் ப்ராசஸில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் ரிமைண்ட் பண்ண ஆசைப்படுறேன். ஓட்டிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்குன்னு போராடி கிடைக்கப்பட்ட right. So it is the duty of every citizen. கண்டிப்பாக நம்ம ஓட் போட்டே ஆகணும். ஏன்னா எவ்ரி இண்டிவிஜுவல் அவங்க ஓட்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ப்ராப்பராக ஓட் பண்ணாதான் குட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸை கொண்டு வந்து நேஷனோடைய பெட்டர்மெண்ட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்.